மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்காதது ஜனநாயக படுகொலை என அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் தெரிவித்துள்ளார். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் பாஜக அணியில் இருப்பவர்களுக்கு தேர்தல் ஆணையம் இறங்கி போவதாகவும் குற்றஞ்சாட்டினார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்தை ஒதுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறியிருப்பது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பம்பரம் சின்னத்தை கேட்டபோது அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காரணம், நீங்கள் ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறீர்கள், அதனால் தர முடியாது, இரண்டு தொகுதியில் போட்டியிட்டால் பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள். ஒரு தொகுதியில் போட்டியிட்டதனால் மதிமுக கேட்ட சின்னம் கொடுக்கப்படவில்லை. இரண்டு தொகுதியில் போட்டியிட்டால் கிடைக்கும் என்று சொன்ன தேர்தல் ஆணையம்தான் தமிழ்நாட்டில் இரண்டு தொகுதிகளிலும் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா என்று இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு விழுக்காடு வாக்கு நீங்கள் இதற்கு முன்னால் நடைபெற்ற தேர்தல்களில் வாங்கியிருந்தால் தருவோம் என்று இன்னொரு நிபந்தனையை சொல்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒரு விழுக்காட்டுக்கும் அதிகமான ஓட்டுகளை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதை காட்டினால் நீங்கள் விண்ணப்பத்தை சரியாக பூர்த்தி செய்யவில்லை, கையெழுத்து சரியாக போடவில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று அடுத்தடுத்து வேறு வேறு காரணங்களை தேடி தேர்தல் ஆணையம் போகிறது. எந்த தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெறாதவர் தான் நம்முடைய ஜி கே வாசன் அவர்கள். அவருடைய கட்சிக்கு அவர் கேட்ட உடனேயே, அவர் காலையில் பாஜகவோடு ஒப்பந்தம் போடுகிறார், மாலையில் அவருக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்கிறது. அதுபோல டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னம் கிடைக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளுக்கும் எம்எல்ஏக்களும் இல்லை, எம்பிக்களும் இல்லை. அந்த சின்னத்தில் நின்று போட்டியிட்ட ஒரே ஒரு மக்கள் பிரதிநிதி கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு உடனடியாக அந்த சின்னங்கள் வழங்கப்படுகிறது. மக்கள் பிரதிநிதிகளை வைத்திருக்கிறோம். எங்கள் தலைவர் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றார், பானை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். நான் உட்பட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறோம், பானை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே நாங்கள் எந்த சின்னத்தில் நின்று வென்றிருக்கிறோமோ, எந்த சின்னத்தின் அடிப்படையில் இன்றைக்கு மக்கள் பிரதிநிதிகளை ஒரு எம்பி நான்கு எம்எல்ஏக்கள் வைத்திருக்கிறோமோ அந்த அடிப்படையில் சின்னத்தை கேட்கிறோம். ஆனால் தர மறுக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அநீதி. பாஜகவோடு அணியில் இருப்பவர்களுக்கு உடனடியாக தேர்தல் கமிஷன் இறங்கி போவதும், அவர்கள் விருப்பப்படி செயல்படுவதும், எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளை முடக்குவதும் ஒரு மிகப்பெரிய சதித்திட்டமாகத்தான் பார்க்கிறோம். இப்படி எல்லா கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. அதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது. தேர்தல் ஆணையம் இதற்கெல்லாம் துணை போகிறது. உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் நீதியை நிலைநாட்டியதோ அதுபோல இந்த எல்லா பிரச்சனைகளிலும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த தேர்தல் நேர்மையாக நடப்பதற்கு அந்த தேர்தல் நேர்மை நடத்தையை உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.